வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் சேதமடைந்த சாலைகளை சீரமைப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வட்டவடையில் காங்கிரஸ் தலைமையில் ஹர்த்தால் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் நான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஹர்த்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வட்டவடையில் சேதமடைந்துள்ள சாலைகளை தாரிங் வேலைகள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை பல வருடங்களாக இந்த பகுதியில் நிலைநிற்கிறது. வேலைகளை குறித்த அறிவிப்புகள் மட்டும் நடக்கும் போதும் இதற்கான நடவடிக்கைகள் தொடங்குவதில்லை என்ற புகாருடன் பொதுமக்கள் முன்வந்துள்ளனர். பழத்தோட்டம், சிலந்தியார், சாமியாலாரக்குடி, கூடலார்குடி, வல்சப்பெட்டிக்குடி போன்ற பஞ்சாயத்தில் ஏராளமான இடங்களுக்கான சாலைகளும் வேலைகளுக்காக காத்திருக்கின்றன. சாலைகள் சேதமடைந்ததோடு மருத்துவமனைகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் மற்ற அவசர தேவைகளுக்கும் இப்பகுதி மக்களின் பயணம் சிரமமாக மாறியுள்ளது. இந்த நிலையில்தான் சாலை வேலைகள் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி காங்கிரஸ் போராட்டத்தை பலப்படுத்துகிறது. போராட்டத்தின் முதல் கட்டமாக இந்த மாதம் நான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வட்டவடையில் காங்கிரஸ் தலைமையில் ஹர்த்தால் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ഗ്രാമപഞ്ചായത്തിലെ ഉള്ള ബി ഡബ്ല്യു ഡി റോഡുകൾ മൊത്തം പൊളിഞ്ഞു കിടക്കുകയാണ്. കഴിഞ്ഞ രണ്ടായിരത്തി പത്തിലെ കോവിലൂർ മുതൽ ചിലന്തിയാർ പളത്തോട്ടം, കോവിലൂർ വട്ടവട പളത്തോട്ടം road B M G S Y പദ്ധതിയിലാണ് പണിഞ്ഞത്. അതിനുശേഷം ഈ പതിനഞ്ച് കൊല്ലമായിട്ടും ആ അറ്റകുറ്റപ്പണികൾ പോലും ചെയ്യാതെ വെറുതെ കിടക്കുന്നുണ്ട്. അത് റോഡ് മുഴുവനും പൊട്ടി പൊളിഞ്ഞ് ഭയങ്കര മോശമായിട്ടുള്ളതാണ്. ആ ഈ റോഡുകൾ നന്നാക്കാൻ വേണ്ടി കഴിഞ്ഞ രണ്ടായിരത്തി പതിനഞ്ച് മുതൽ രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ച് വരെ ഞങ്ങൾ സർക്കാർക്ക് പല പ്രാവശ്യം പരാതികൾ കൊടുത്തിട്ടും പൊതുമരാമത്ത് വകുപ്പ് മന്ത്രിക്ക് പരാതികൾ കൊടുത്തിട്ടും ഒരു നടപടിയും ആയിട്ടില്ല.
அரசாங்கம் வட்டவடையை ஒரு மாற்றான் தாய் மனப்பக்கு மனப்போக்கை கைவிட்டு கொண்டு உடனடியாக இந்த ரோடுகள் சரி செய்து இங்கு இருக்கக்கூடிய பொது ஜனங்களின், ஆதிவாசி ஜனங்களின் வாழ்வாதார பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் வட்டவடை மண்டல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சகோதரர் டி ஆர் சேதுராமன் அவர்கள் தலைமையில் வருகின்ற நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வட்டவடை முழுவதும் ஒரு தர்ணா போராட்ட பந்து நடத்த தீர்மானிக்கப்பட்டு நடத்தி நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறக்கூடிய அந்த ரோடு சரியாக்காத இடதுசாரி ஜனநாயக முன்னணி அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெறும் அந்த முழு பந்தை இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுஜனங்களும் பெரியோர்களும் விவசாய பெருங்குடி மக்களும் அரசியல் கட்சி தலைவர்மார்களும் ஒன்றுபட்டு நின்று வட்டவடைக்கு ஒரு விடிவு காலம் பிறப்பதற்கு வேண்டி காங்கிரஸ் கட்சி எடுக்கக்கூடிய நடத்தக்கூடிய இந்த பந்தை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்வதற்கு வேண்டி.
சேதமடைந்த சாலைகள் வட்டவடையின் விவசாய பகுதிகளுக்கும் சுற்றுலாவிற்கும் ஏமாற்றத்தை கொடுப்பதாக காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். சேதமடைந்த சாலை வழியாக வரும் சுற்றுலா பயணிகள் மீண்டும் வட்டவடைக்கு வர தயங்கி வருகின்றனர். சேதமடைந்த சாலை வழியாக உள்ள பயணம் பெரும் துயரமாக மாறியுள்ளதாகவும் இனியும் சாலை வேலைகள் நடத்தவில்லை என்றால் ஹர்த்தாலுக்கு பின்பு கடுமையான தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் வட்டவடையில் தெரிவித்தனர். News bureau, Munnar.